திருப்பி அடிப்பது என்பதை விட்டு விடுவோம். நீங்கள் அழுவதற்கு கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால், அந்த வலியை சொல்வதற்கு கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால் எங்கே ஐயா ஜனநாயகம் இருக்கிறது? நீங்கள் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம், எந்த கொள்கை நிலப்பாட்டில் இருப்பவராக இருக்கலாம், ஆனால் இந்த அடிப்படை விஷயம் உங்களுக்கு அடி விழுந்தால் தான் தெரியும்.
சங்கிலிய மன்னன் ஆண்ட கோட்டை நாங்கள் அதை வந்து மியூசியமா வச்சு கும்பிடுறோம். அந்த கோட்டை தன்னுரிய சொல்லி ஒரு புத்தத்துறை வந்து ஒரு உறுதியை கொண்டு வந்து காட்டுற. எங்க நாங்கள் இருக்கிறோம், எப்படிப்பட்ட சமுதாயத்தில் நாங்கள் வாழுகிறோம்?
கொஞ்ச மாதம் கடமையாற்றி ஆஸ்பத்திரியை விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்தது உண்மை என்றால், எவ்வாறு மக்கள் பூர்வீகமாக பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த காணியை விட்டுட்டு அந்த மக்களை போக சொல்ல முடியும் உங்களால்? 4 பேருடைய போராட்டம் என்றும் தையிட்டியினுடைய விகாரை அகற்றப்படக்கூடாது, மாற்றுக் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட்டால் போதும் என்றும் கூறிய விகாராதிபதிக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட கோமாளி பாராளுமன்ற உறுப்பினருக்கும் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பள்ளிவாசல்கள் அகற்றப்பட்டிருக்கிறது, சைவ கோயில்கள் அகற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழர் தாயகத்தில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற பௌத்த விகாரையும் அகற்றப்பட வேண்டும் என்று
எங்க நிம்மதியா இருக்க விடுங்க. இன ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, மத ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, ஒற்றுமையாக வாழும். இப்படி இப்படி தொழிற்தான் கடைசியில் ஆயுத போராட்டம் தொடங்கினது.
இனவாதத்தை தூண்ட வேண்டாம், விகாரையை அகற்றச் சொல்லி மதவாதத்தை தூண்ட வேண்டாம், கலவரத்தை தூண்ட வேண்டாம் என்ற கருத்தை யாரெல்லாம் பரப்புகிறார்களோ அவர்கள்தான் மதவாதிகள், அவர்கள்தான் இனவாதிகள்.
தையிட்டியிலே சட்டவிரோத விகாரைக்கு எதிராக இரண்டாவது நாளாக மக்களுடைய போராட்டம் விஸ்வரூபம் பெற்று நடந்து கொண்டிருக்கிறது. 4 பேருடைய போராட்டம் என்றும் தையிட்டியினுடைய விகாரை அகற்றப்படக்கூடாது, மாற்றுக் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட்டால் போதும் என்றும் கூறிய விகாராதிபதிக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட கோமாளி பாராளுமன்ற உறுப்பினருக்கும் JVPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மக்கள் தெளிவான செய்தி ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இது தமிழ் மக்களுடைய காணி, தமிழ் மக்களினுடைய காணிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருப்பது விகாரை அல்ல, அது ஒரு சட்டவிரோத கட்டடம். அந்த கட்டடம் அகற்றப்பட வேண்டும். தென்னிலங்கையிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பள்ளிவாசல்கள் அகற்றப்பட்டிருக்கிறது, சைவ கோயில்கள் அகற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழர் தாயகத்தில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற பௌத்த விகாரையும் அகற்றப்பட வேண்டும் என்று தமிழ் மக்கள் தெளிவான செய்தி ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய்தியை ஆளும் கட்சி கருத்தில் எடுக்க வேண்டும், அல்லது இந்த மக்களுடைய திரட்சி எதிர்காலத்தில் பாரிய திரட்சியாக மாறும். அதற்கு பதில் சொல்வதற்கு ஆட்சியாளர்கள் தயாராக வேண்டும். நாங்கள் பௌத்த மதத்திற்கு எதிரானவர்கள் அல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் சட்ட ரீதியாக கட்டப்பட்டிருக்கின்ற எந்த ஒரு பௌத்த விகாரையையும் அகற்ற கூறவில்லை. எமது காணிகளை ஆக்கிரமித்து சட்டத்தை மீறி, இந்த நாட்டினுடைய சட்டத்தை மீறி அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத கட்டடத்தை அகற்ற கோருகிறோம். ஆகவே எமது உணர்வுகளை சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களும் சிங்கள மக்களும் சிங்கள புத்திஜீவிகளும் சிங்கள சிவில் பொது அமைப்புகளும் எமது கோரிக்கையை ஏற்று எம்மோடு சேர்ந்து இந்த சட்டவிரோத விகாரை அகற்றுவதற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றோம். அவர்களுக்கும் தமிழ் மக்களினுடைய வாக்குகளால் பாராளுமன்றத்துக்கு சென்ற சில கோமாளிகளுக்கும் நாங்கள் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இது உங்களுக்கான செய்தி. இன்றைக்கு இங்கே திரண்டிருக்கின்ற மக்கள் கூட்டம் எதிர்காலத்திலும் நீங்கள் இப்படி பொறுப்பில்லாமல் அற்ப பதவிகளுக்காக, சில நேரத்தில் ஆளுநருக்கு ஆசை இருக்கலாம், தான் தொடர்ந்தும் ஆளுநரை வர வேண்டும் என்று, உங்களுடைய அற்ப பதவிகளுக்காக தயவு செய்து இனத்தை அடகு வைக்காதீங்க. சில நேரத்துல கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆசை இருக்கலாம், நாளைக்கு சுகாதார அமைச்சரா வரணும் என்று, அதுக்காக இனத்தை அடகு வைக்காதீங்க. நாங்கள் கேட்கிறது எங்கட நிலத்தை. உங்களால கொஞ்ச நாளைக்கு கடமையாற்றின ஆஸ்பத்திரியே விட்டுட்டு போயிலான்னு போராடினீங்க, போராடுற மாதிரி காட்டினீங்க. கொஞ்ச மாதம் கடமையாற்றி ஆஸ்பத்திரியை விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்தது உண்மை என்றால், எவ்வாறு மக்கள் பூர்வீகமாக பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த காணியை விட்டுட்டு அந்த மக்களை போக சொல்ல முடியும் உங்களால்? உண்மையை சொல்ல போனால் நீங்கள் அரசினுடைய இரகசிய முகவர்கள். உங்களுடைய வேடங்கள் கலைந்து விட்டது. மக்கள் உங்களுடைய வேடங்களுக்கு இங்கே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்பது இதுதான், இது எங்களுடைய மக்களுடைய காணி, மாற்று காணிகளை ஏற்க முடியாது, சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும்.
தையிட்டி மக்களினுடைய இந்த காணி அபகரிப்பு எந்த வகையிலும் எந்த மதத்தின் தர்மத்தின் அடிப்படையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அநீதியான ஒரு விடயம். இந்த அநீதியான விடயத்தை பௌத்த தர்மத்தின் உண்மையான பௌத்த தர்மத்தின் வழி நின்று சம்பந்தப்பட்டவர்கள் இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். பனையால விழுந்தவனை மாடேறி மிதிப்பது போல யுத்தத்தினாலே கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு சொத்துக்கள் சுகங்களை இழந்து நிற்கின்ற இந்த மக்களுடைய காணிகளை இவர்கள் அடாத்தாக ஆக்கிரமித்து விகார கட்டியிருப்பது மிகவும் துன்பகரமான ஒரு விடயம். புத்தர் போதித்தது பிணி, மூப்பு, சாக்காடு ஆகிய இந்த மூன்று துன்பங்களிலும் இருந்து விடுபடுவதற்கு, மக்களை விடுபடுவதற்குத்தான் அவர் மக்களுக்கு போதனை செய்தார். ஆனால் அந்த வழியிலே வந்த பௌத்தர்கள் இன்று ஏனைய இன மக்களுக்கு துன்பத்தையும் சோகத்தையும் பரிசாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அநீதியாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அடாத்தாக காணி ஆக்கிரமிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய ஆட்சியாளர்கள் இந்த உண்மையை நிலைமையை சரியாக விளங்கி எங்களுடைய மக்களின் காணிகளை அவர்களுக்கே வழங்க வேண்டும் என்று.
சட்ட விரோதத்துக்கு, சட்ட விரோதத்துக்கு
பொய் கூறாதே, பொய் கூறாதே அரசே,
போறது கடவுள் இல்ல. சிவனொளி பாதமலை போனான் மதுரைக்கு. ஏன் போனான்? புத்த பெருமனை கும்பிடத்தான் போனான். அவன் சொல்லிடும் ஆயிரம் இனத்தை சொல்லினோம், கடவுளை சொல்லினோம், அது தேவையில்லை. அங்க தேடி போனான். ஆனா இங்க அப்படி வந்து இல்லையே. இங்க வந்து புத்த பெருமா வந்து இறங்கினு சொல்ல சாட்டி சொல்ல முடியுமா? அல்ல சிங்கள மன்னர் ஆட்சி செய்தன்னு சொல்ல முடியுமா? நான் இப்ப நல்லூர்ல திருமணம் செய்து இருக்கேன். ஒரு புத்த துறவி ஒரு 4 வருடத்துக்கு முன்ன வந்தவர். இந்த சங்கிலிய மன்னன் ஆண்ட கோட்டை நாங்கள் அதை வந்து மியூசியமா வச்சு கும்பிடுறோம். அந்த கோட்டை தன்னுரிய சொல்லி ஒரு புத்த துறவி வந்து ஒரு உறுதியை கொண்டு வந்து காட்டுற. எங்க நாங்கள் இருக்கிறோம்? எப்படிப்பட்ட சமுதாயத்தில் நாங்கள் வாழுகிறோம்? நான் இந்த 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 இடத்துல நான் வாழ போறது எங்க நிம்மதியா இருக்க விடுங்கோ. இன ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, மத ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, ஒற்றுமையாக வாழும். இப்படி இப்படி தொழித்தான் கடைசியில் ஆயுத போராட்டம் தொடங்கினது. கடைசியில் அடிபட்டது சிங்களவரும் தமிழரும் அல்ல, உலக வல்லரசுகளால் சென்று வைத்தது. தமிழுடைய வீரம் உலகம் அறிந்தது. நீங்கள் அறிவீர்கள். மீண்டும் ஒரு இளம் சமுதாயத்தை படுபாதாரத்தில் தள்ளாதீர்கள். நாங்கள் யாரை நம்பி, எந்த நாட்டை நம்பி, எந்த ஒரு தலைமைத்துவத்தை நம்பி நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடவில்லை. சாதாரண இடியன் துவக்கம் தொடங்கின போராட்டம் இன்றைக்கு விமானப்பட ஆயுத படை சொல்லி உலகமே அதிர அளவுக்கு ஆளாக்கிய படையணி எங்கள் தமிழர் படை. இங்க மீண்டும் இளம் சமுதாயத்தை லூசுத்தனமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். அவர்கள் வாழ பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள். பிரிட்டிஷ் மகாராணிக்கு மேல் சொல்லி கொடுத்தவன் தமிழன், உலகம் அறியும். வல்லத்து துறை கப்பல் அனுப்பி அமெரிக்கா லண்டனுக்கு அனுப்பியவன் தமிழன். கடலுக்கு அளவு செய்து அனுப்பியவன் தமிழன். நான் தமிழனை பெருமைப்படுத்தி கூற விரும்பவில்லை, மற்ற இனத்தை குறைச்சி குறைக்க விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் செய்வது தவறு. இந்த ஜெனரேஷன் நாங்கள் அழிந்து போகலாம். இந்திய சமுதாயத்தை போராட்டத்துக்கு இறக்காதீங்க. அரசியல்வாதிகளுக்கு சொல்றேன், ஒட்டுமொத்தமா இதுக்கு தீர்வு சொல்லுங்க.
மக்களுடைய காணிகள் மக்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக கச்சிதமாக திட்டமிடப்பட்டு அந்த நேரம் படைகளுடைய பிரதானியாக இருந்த சவேந்திர சில்வா அடிக்கல் வைத்து இராணுவத்தாலே மறைமுகமாக ஒளித்து ஒளித்து கட்டப்பட்ட விகாரைதான் தையிட்டி திஸ்ஸ விகார. அந்த விகாரைக்கென்று உரிய ஒரு காணி இருக்கும் பொழுது அந்த காணியிலே விகாரையை கட்டாமல் பொதுமக்களுடைய தனியார் காணிகளை ஆக்கிரமித்து, அதுவும் அவர்கள் உறுதிகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள், அதை ஆக்கிரமித்து இப்படி இரகசியமாக யாருக்கும் தெரியாமல் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே யாரும் செல்ல முடியாது என்று பலர் கேள்வி கேட்கின்றார்கள். ஏன் நீங்கள் அது அப்பொழுது போராட்டம் நடத்தவில்லை, கட்டும் வரை ஏன் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்று. கட்ட ஆரம்பித்ததே எங்களுக்கு தெரியாது. தெரிய வந்ததன் பிற்பாடு மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம், பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு கூட்டங்களிலே இதை பற்றி கதைக்கப்பட்டு அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானங்கள் கூட நிறைவேற்றப்பட்டு வலிவடக்கு பிரதேச சபையாலும் பொதுமக்களாலும் மல்லாகம் நீதிமன்றத்திலே வழக்குகள் போடப்பட்டு அந்த வழக்குகள் இன்றும் தீர்வில்லாமல் இழுபட்டு கொண்டிருக்கின்றன. இந்த கட்டுமானத்தை நிறுத்தச் சொல்லி வழக்கு போட்டு வழக்குகள் ஊடாக எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது. இதுதான் குருந்தூர் மலை கற்றுத் தந்திருக்கிற பாடம். நீதிபதி சரவணராஜா உயிர் அச்சுறுத்தலுக்கு உட்பட்டு இன்று எங்கிருக்கார் என்று தெரியாத நிலையிலே ஒரு நாட்டினுடைய நீதிபதி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். சட்டத்தினூடாக எங்களால் எதையுமே சாதிக்க முடியாது. இது சட்ட பிரச்சனை அல்ல, இது மத பிரச்சனை அல்ல, இது தமிழர்களுடைய அரசியல் பிரச்சனை. ஆகவே தமிழர்கள் எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல. எல்லா மதங்களையும் அரவணைச்சு செல்லுகின்ற இனம்தான் தமிழினம். எல்லா இனங்களையும் அரவணைச்சு செல்லுகின்ற இனம்தான் தமிழினம். ஆக அடக்குமுறை ஒடுக்குமுறை நடத்தப்பட்டதன் விளைவாக மக்கள் அதற்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழும் பொழுது அதனை இனவாதம் என்றும் மதவாதம் என்றும் பூசுகின்ற அந்த கருத்தை யாரெல்லாம் பரப்புகிறார்களோ, இனவாதத்தை தூண்ட வேண்டாம், விகாரையை அகற்றச் சொல்லி மதவாதத்தை தூண்ட வேண்டாம், கலவரத்தை தூண்ட வேண்டாம் என்ற கருத்தை யாரெல்லாம் பரப்புகிறார்களோ அவர்கள்தான் மதவாதிகள், அவர்கள்தான் இனவாதிகள். ஒருவன் உங்களை ஓங்கி அடித்து விட்டால் நீங்கள் அழக்கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால், அடி வாங்கி வலி வேதனையோடு இருக்கும் பொழுது திருப்பி அடிப்பது என்பதை விட்டு விடுவோம். நீங்கள் அழுவதற்கு கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால், அந்த வலியை சொல்வதற்கு கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால் எங்கே ஐயா ஜனநாயகம் இருக்கிறது? நீங்கள் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம், எந்த கொள்கை நிலப்பாட்டில் இருப்பவராக இருக்கலாம், ஆனால் இந்த அடிப்படை விஷயம் உங்களுக்கு அடி விழுந்தால் தான் தெரியும். இங்கே காணியை கொடுத்திருக்கக்கூடிய உரிமையாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய காணிகள் அவர்கள் கதைக்க முடியாத உணர்வு நிலையிலே கண்ணீரோடு இருக்கிறார்கள். நான் இப்போ ஒவ்வொருவராக சந்தித்து கதைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த விதத்திலே எங்களுடைய தமிழ் மக்கள் இதனை புரிந்து கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக திரண்டட வேண்டும். ஒரு தமிழ் தேசிய எழுச்சி ஏற்படுவதன் ஊடாக மட்டுமே நாங்கள் எங்களுக்கான விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற செய்தியை சொல்லி சர்வதேசம் இதிலே தலையிட்டு தமிழர்களுக்கு நீதியை தர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே வேண்டி நிற்கின்றோம்.